நாளுக்கு நாள் அதிமுகவிற்கு மக்கள் ஆதரவு பெருகி வருகிறது. அதிமுக காணாமல் போகும் என்று சிலர் சொல்கிறார்கள். உண்மையில் யார் காணாமல் போவார்கள் என்பது ஜூன் நான்கில் தெரியும். அதிமுகவை சீண்டி பார்க்க வேண்டாம் என்று எடப்பாடி பழனிசாமி பேசினார். அரியலூரில் சிதம்பரம் தொகுதி அதிமுக வேட்பாளரை ஆதரித்து எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் செய்தார். அப்போது அவர் கூறியதாவது: பகல் கனவு கண்டு கொண்டிருப்பவர் திமுக தலைவர் ஸ்டாலின். அதிமுகவுக்கு நாளுக்கு நாள் ஆதரவு அதிகரித்து வருகிறது. நான் முப்பத்தைந்து கூட்டத்திற்கு மேல் சென்றிருக்கிறேன். கூட்டங்களில் மக்கள் வெள்ளம் அலைமோதுகிறது. கடல் போல் மக்கள் கூட்டம் காட்சியளிக்கிறது. ஒரு சிலர் சொல்றாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு பிறகு அதிமுக எங்க போகும்னு தெரியாது என்கிறார்கள். அப்போ எங்கே போகும்? அதிமுக இங்கேதான் இருக்கும். காணாமல் போவோமாம்? யார் காணாமல் போகிறார்கள் என்பது ஜூன் நான்காம் தேதி தெரியும். மக்கள் முடிவு செய்வார்கள். அதிமுக பொன்விழா கண்ட கட்சி, ஐம்பது ஆண்டு காலம் நிறைவு செய்த கட்சி. மதுரையில் பிரம்மாண்ட மாநில மாநாடு நடந்தது. இந்தியாவை மட்டுமில்லை, இந்த மாநாடை உலகே திரும்பி பார்த்தது. இது எல்லாம் தெரியாமல் சிலர் வெயில் காலத்தில் உஷ்ணம் அதிகமாக்கி விட்டதால் ஏதேதோ பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதிமுகவை தோற்றுவித்தவர் எம்ஜிஆர், அதை கட்டி காத்தவர் ஜெயலலிதா. இரண்டு பேரும் தெய்வமாக இருந்து அதிமுகவை காத்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இரண்டு தெய்வத்தின் ஆசியுடன் இருக்கின்ற கட்சி என்பதை மறந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதிமுக தெய்வ சக்தி உள்ள கட்சி. அதிமுகவை அழிக்க நினைத்தவர்கள் காற்றில் கரைந்து போவார்கள். இந்த கட்சியை எத்தனை பேர் எதிர்த்து பார்த்தாங்க? இப்போ அவர்கள் இருக்கிற இடம் தெரிகிறதா? சில பழத்தை தூக்கி கொண்டு திரிகிறார்கள். யார் என்று தெரிகிறதா? அதிமுக உழைப்பை நம்பி இருக்கின்ற கட்சி. யாருக்கும் எதற்கும் அஞ்சா நெஞ்சம் கொண்ட நிர்வாகிகள், தொண்டர்கள் நிறைந்த கட்சி அதிமுக. இந்தியாவிலே அதிக உறுப்பினர்களை கொண்ட கட்சி என்றால் அது தமிழ்நாடு என்ற பெருமையை பெற்றிருக்கும். முப்பது ஆண்டு காலம் ஆட்சி செய்த கட்சியை பார்த்து மிரட்டி பார்க்கிறீர்கள். இந்த வேலையெல்லாம் இங்கே எடுபடாது. அதிமுகவிடம் எடுபடாது. இரண்டு கோடி ஆறு லட்சம் தொண்டர்கள் இருக்கின்ற கட்சி. உங்களைப் போல தலைவன் தலைவன் என்று சொல்லுகிற கட்சி இல்லை. தொண்டர்களால் ஆன கட்சி, தொண்டர்கள் ஆளும் கட்சி. எனவே அதிமுகவை சீண்டி பார்க்காதீங்க. அதை சீண்டி பார்த்தால் அதன் எதிர்வினை எப்படி இருக்கும் என்பதை தொண்டர்கள் உங்களுக்கு பாடம் கற்பிப்பார்கள். மகளிர் உரிமை தொகையை கொடுக்க நாங்கள் பலமுறை போராடினோம். சட்டமன்றத்தில் அடிக்கடி வலியுறுத்தியதால் தான் இருபத்தி ஏழு மாதங்களுக்கு பிறகு மகளிர் உரிமை தொகையை கொடுத்தனர். அதிமுக வலியுறுத்தியதால் தான் இப்போது பெண்களுக்கு மகளிர் உரிமை தொகை கிடைத்தது. தேர்தல் வாக்குறுதியில் என்ன சொன்னாங்க? இந்நிலையில் நாடாளுமன்ற தேர்தலுக்கு இன்னும் இரண்டு தினங்களே உள்ள நிலையில் தமிழகத்தில் தேர்தல் பிரச்சாரங்கள் புயல் வேகத்தில் நடந்து வருகின்றன. அதிமுக பாஜக கூட்டணி பிரிந்ததால் தமிழகத்தில் தற்போது மும்முனை போட்டி நிலவி வருகிறது. எனவே திமுகவை மட்டுமல்லாமல் அதிமுகவையும் பாஜக கடுமையாக விமர்சித்து வருகிறது. இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக மறைந்து டிடிவி தினகரன் தலைமையிலான அதிமுக உருவெடுக்கும் என தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். அண்ணாமலையின் இந்த கருத்துக்கு அதிமுக தலைவர்கள் கடும் கண்டனம் தெரிவித்து வரும் நிலையில் இது தொடர்பாக அக்கட்சியின் மூத்த தலைவர் ஆர் பி உதயகுமாரிடம் செய்தியாளர்கள் இன்று கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த ஆர் பி உதயகுமார் கூறியதாவது: எந்த அரசியல் அனுபவமும் இல்லாமல், எந்தவித கஷ்டமும் இல்லாமல் ரெடிமேட் துணியை போல ரெடிமேட் தலைவராக வந்தவர் அண்ணாமலை.
அதனால் ஒரு தலைவருக்குரிய ஆளுமை பண்பும் தலைமை பண்பும் நிர்வாக பண்பும் அவருக்கு துளி கூட இல்லை. அவரிடம் எதுவுமே இல்லை. அவர் ஒரு காலி பெருங்காய டப்பா. அதில் வாசம் மட்டும்தான் வருமே தவிர எந்தவித பலனும் இருக்காது. ஆனால் அண்ணாமலை ஆஹா ஓஹோன்னு என மக்கள் மத்தியில் பாஜக காட்டுகிறது. ஆனால் மக்கள் மத்தியில் அது ஈடுபடவில்லை. இதை தெரிந்து கொண்ட அண்ணாமலை தோல்வி பயத்தில் தற்போது தெருச்சண்டை அளவுக்கு இறங்கிவிட்டார். போற வரவங்களோட சண்டை போடுறாரு, காவல்துறையினரோட சண்டை போடுறாரு. இன்றைக்கு நாங்கள் வரும் வழியில் இருபத்தைந்து இடத்தில் போலீசார் மறித்தார்கள். அவர்களுக்கு உரிய விளக்கத்தை கொடுத்துவிட்டு தான் நாங்கள் வந்துள்ளோம். அது அவர்களின் கடமை, அவர்கள் செய்கிறார்கள். ஆனால் ஐ பி எஸ் அதிகாரி என சொல்லும் அண்ணாமலைக்கு போலீசாருக்கு பதில் சொல்லக்கூட பொறுமை இல்லை. அவங்களோட போய் சண்டை போடுறாரு. இது போன்ற நபரிடம் அதிகாரம் வந்தால் என்ன நடக்கும் என்று யோசித்து பாருங்கள். குரங்கு கையில் கிடைக்கும் பூமாலை போலதான் நிலைமை இருக்கும். இவ்வாறு.